Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், காதலில் ஏமாற்று பேர்வழிகளை கண்டுபிடிப்பது எப்படி? ஆண் பெண் இருவரும் மிக மிக எச்சரிக்கையாக அணுக வேண்டியது இப்படிப்பட்ட ஏமாற்று நபர்களைதான். காதல் என்பதை ஒரு தொழில் மாதிரி மிக சிறப்பாக கச்சிதமாக செய்பவர்கள். இவர்களது நோக்கம் பணம், செக்ஸ் அல்லது பொழுதுபோக்கு இவையாகத்தான் இருக்கும். குறிப்பிட்ட நிலை வந்ததும் தப்பித்து விட வேண்டும் என்று முடிவெடுத்து காதலில் இவர்கள் இறங்குவதால் மிக பக்குவமாக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களிடமிருந்து தப்பிக்க இரண்டே வழிகள்தான் உள்ளன. இரண்டுமே அவர்களது பலகீனமே, அதாவது பொய் மற்றும் நண்பர்கள். இந்த இரண்டில் தெளிவாக இருந்தால் இப்படிப்பட்டவர்களை கண்டறிந்து தவிர்த்து விடலாம். இவர்கள் கூசாமல் நிறைய பொய் சொல்வார்கள். முன்னர் சொன்ன பொய்யை அப்படி சொல்லவே இல்லை என்று சாதிப்பார்கள். அடிக்கடி மாறி மாறி பேசுவார்கள். கண்டுபிடித்து கேட்டால் அதை ஒரு குற்றம் மாதிரி எடுத்துக்கொள்ளாமல் ஏதாவது பரிசு கொடுத்து அல்லது மீண்டும் சில பொய்களை சொல்லி சமாளிப்பார்கள். பொய்கள் எண்ணிக்கை உயரும் போது கொஞ்சம் சுதாரித்துக் கொண்டால் இவர்களது நோக்கத்தினை மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இவர்கள் நட்பு என எவரையும் அறிமுகப்படுத்த மாட்டார்கள். நீங்கள் யாரையாவது அறிமுகப்படுத்த விரும்பினால் சாமர்த்தியமாக தட்டி கழிப்பார்கள். மிக புத்திசாலித்தனமாக நடப்பவர்கள். ஆரம்பம் முதல் கடைசி வரை ஒன்று அல்லது இரண்டு நண்பர்களை மட்டும் நாடகத்தின் ஒரு பகுதியாக அறிமுகப்படுத்துவார்கள். இவர்கள் ஏதாவது பிரச்சனை தோன்றும் நேரங்களில் மட்டும் ஆஜராகி மிக அற்புதமாக அவற்றை தீர்த்துவிட்டு விலகுவார்கள். அம்மாவிடம் இந்த வாரம் கூட்டி போகிறேன் என மிக உறுதியாக வாக்குறுதி கொடுப்பார்கள். கடைசி சில நிமிடங்களில் உடல் நலம் சரியில்லை, ஊருக்கு போய்விட்டார்கள் என நடிப்பார்கள். அவர்கள் எதிர்பார்ப்பது செக்ஸ் என்றால் அதனை அனுபவித்த பின்னர் விலகுவார்கள் அல்லது சுயரூபத்தை காட்டி செக்ஸ் டார்ச்சர் கொடுப்பார்கள். பணம் அல்லது சொத்து என்றால் அவசர கல்யாணம் வரை போவார்கள். பெற்றோர்கள் சம்மதம் கிடைக்கவில்லை என்று நாடகம் ஆடுவார்கள். திருமணத்திற்கு பின் தேவையானதை சுருட்டி கொண்டு ஓடுவார்கள் அல்லது காதல் வேண்டாம், காசு வேண்டும் என சுயரூபத்தை காட்டுவார்கள். இப்படிப்பட்ட நபர்களும் நம் சமூகத்தில் கலந்து இருப்பதால் இவர்களை அடையாளம் கண்டு விலக வேண்டியது மிக முக்கியம்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் காதலில் ஏமாற்று பேர்வழிகளை கண்டுபிடிப்பது எப்படி. மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.